ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு சிறப்பு செய்தியை கேட்க போகிறோம். நம்மோடு கூட வந்திருக்கிற பாஸ்டர் விசுவாசம் ஐயா அவர்களை அன்போடு கூட வரவேற்கிறேன்.
Praise the Lord. இயேசு எப்படிப்பட்டவரோ என்ற இந்த ஊழியத்தின் சார்பாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையில தடைபடாது என்ற தலைப்பிலே நான் உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். யோபு 42:2 சொல்லுகிறது, தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று நாம் வாசிக்கிறோம். கடுகுக்குள்ளே முளைக்கும் ஜீவனை வைத்தார், கடலுக்குள்ளே வழியையும் வைத்தார், தண்ணீரை ரசமாக்கினார், தன் செந்நீரால் ஒரு கூட்ட ஜனங்களை தன் வசமாக்கினார். காரணம், அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்தால் நிச்சயம் தடைபடாது. ஆகவே நாம் செய்வதை நாம் விட்டுவிட்டு அவர் நமக்காக செய்யும்படியாக நம்முடைய சகல காரியங்களையும் அவருடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாக அவர் நன்மைக்கு ஏதுவாய் செய்வார். இந்த வார்த்தை மூலமாக அவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் சொன்னபடி செய்தார்கள், தண்ணீர் ரசமானது. அவர் சொன்னபடி செய்தார்கள், மாறா மதுரமானது. இந்த வேளையில இந்த செய்தியின் மூலமாக அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ, என்ன காரியங்களை மாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறாரோ, என்ன காரியங்களை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லுகிறாரோ, என்ன காரியங்களை விட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறாரோ, என்ன காரியங்களிலே நீங்கள் ஒத்து போக வேண்டும் என்று சொல்லுகிறாரோ, எந்த காரியங்களிலே எந்த நபரோடு எந்த சூழ்நிலையோடு நீங்கள் பங்கு பெறக்கூடாது என்று சொல்லுகிறாரோ, அதை கவனித்து அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். நிச்சயமாக நன்மையை கட்டளையிடுவார். அவர் நன்மையின் நாயகன். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைக்கிறது நிச்சயமாக தடைபடாது. இந்த வேளையில உங்கள் வாழ்க்கையில சில காரியங்கள் தடைபட்டு இருக்கிறது என்று நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். உங்களோடு தான் ஆண்டவர் பேசுகிறார். அவர் என்ன சொல்லுகிறாரோ, எதை விட வேண்டும் என்று சொல்லுகிறாரோ, எதை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறாரோ, யாரோடு பயணிக்க வேண்டும் என்று சொல்லுகிறாரோ, யாரோடு விட்டு விலக வேண்டும் என்று சொல்லுகிறாரோ, நிதானித்து செயல்படுங்கள். நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படும்படியான ஒரு செய்தியை நாம் இந்த நாளிலும் கேட்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய ஊழியக்காரர் அந்த வார்த்தையை நம்மோடு கூட பகிர்ந்து கொண்டு அவர் சொன்னதில் ஒரு காரியத்தை நாம் சற்று நினைவு கூர்வோமானால், தேவன் விரும்புகிற காரியம், தேவன் விரும்பாத காரியம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நாம் தேவனை நோக்கி அநேக காரியங்களுக்காக அவரை வேண்டிக் கொள்கிறோம். ஆனால் அவருடைய இருதயத்திற்கு ஏற்ற காரியங்களை, அவர் விரும்பாத காரியங்களை பிரித்து எடுத்து நாம் செய்கிறோமா அல்லது செய்யாமல் இருக்கிறோமா என்பதை குறித்து நீங்களும் நானும் சற்று கவனிக்க வேண்டும். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பது நாம் எல்லோரும் அறிந்த விஷயம். ஆனால் நாம் அவரிடத்தில் கேட்கிற ஒரு காரியம் அவருக்கு விருப்பமான காரியமா, செய்கிற நமக்கு அது தகுதியாய் இருக்குமா என்பதை நாம் சற்று நிதானித்து அப்பேற்பட்ட இயேசுவின் வார்த்தைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நமக்காக அவர் சகலத்தையும் செய்ய வல்லவராயிருந்தும் நமக்காக அவர் அடிக்கப்பட்டார் என்பதை நீங்களும் நானும் சற்று நினைவு கூற வேண்டும். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவராயிருந்தும் உயரத்திலிருந்து தாழ்வை நோக்கி வந்தார். எல்லா மேன்மையையும் உடையவராய் காணப்பட்டாலும் அவருடைய மேன்மையெல்லாம் இழந்து தாழ்மையோடு கூட அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார். அப்பேற்பட்ட இயேசு சொல்லுகிற வார்த்தையை கேட்டு செய்யக்கூடாதவைகளை விட்டுவிட்டு அவர் செய்ய சொல்லுகிற காரியத்தை பற்றி பிடித்து கொண்டு அப்பேற்பட்ட இயேசுவை நாடுங்கள். என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். Thank you. God bless you.